அப்புறம் பார்த்தா அந்த அம்மா வீட்டிலேருந்து பொண்ணுங்க மூவ் பண்ணவே இல்லை. அதை பார்த்துட்டு பவுல் டென்ஷன் ஆகிட்டு என்ன சொல்கிறாரு, ஒன்று கொரிந்தியர் ஏழு ஏழில் ஏழு பதினஞ்சில் மனைவி ஆனலுக்கும் மனைவிக்கும் கன்னிகைக்கும் வித்தியாசம் உண்டு. இது கன்னிகையில் இருக்கிற வேண்டிய மாதிரியே மனைவி ஆனாலும் இருக்கும். சிலது அம்மா விட்டு பற்ற விட்டு வெளில வராது. அப்படியே பாடி சரீரம் மட்டும் புருஷன் வீட்டுக்கு போனால் மனம் ஃபுல்லாக அம்மா வீட்டிலே இருக்கும், ஃபோனும் கையுமா சுற்றின்னு இருக்கும், அது இருதயமே அங்கேயே இருக்கும். பவுல் சொல்கிறாரு, மனைவியானவள் நல்லா தெரிந்து கொள்ளணும், கன்னிகைக்கும் மனைவிக்கும் வித்தியாசம் உண்டு. ஏன் இதனால் இது பிள்ளை பெற்றுக்கிற வரைக்கும் தான் சிலர்லாம், அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவாங்க, பழைய ஹேண்ட்செட்டு மாதிரி ஆகிடுவாங்க. சிம்முனமும் அதே தான், ஹேண்ட்செட் ஒண்டி மாற்றிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தாலி இருக்கும் அவன் கட்டினது, அவன் இருக்க மாட்டான் மனசில், வேறு எவனும் வரவும் மாட்டான். அந்த இடத்துல யார் வந்துடுவாங்கனாக்கா தான் சொந்த வீட்டு ஜனங்க வந்துடுவாங்க. இல்லை இதெல்லாம் நெசம், இல்லை நடக்காதெல்லாம் இல்லை, இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது.